பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்கள் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 36வது புராணம் சிறப்புலி நாயனார் புராணம். இவர் சோழ நாட்டில் ஆக்கூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் ஆகும். பொன்னி நீர் பாய்ந்து செழிப்புறச் செய்யும் சோழ மண்டலத்தினைச் சேர்ந்த திருவாக்கூர் என்னும் ஊரில் தன்னிடம் யாசகம் கேட்டு வரும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் பொருள்களை தரும் வேதியர்கள் வாழும் நன்மை பெற்ற ஊராக அது இருந்தது. இந்த பெயரை அந்த ஊருக்கு தந்தவர் சீர்காழியில் பிறந்த ஞான சம்பந்தர் ஆகும். அந்த ஊரில் வேதியர் குலத்தைச் சேர்ந்த சிறப்புலியார் என்ற ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். திருநீலகண்டரின் திருவருளை பெற்ற அவர் அடியவர்களுக்கு திருத்தொண்டு புரியும் சிறப்பு மிக்கவராக விளங்கினார். எல்லா உலகத்தையும் தோற்றுவித்து அதை ஆண்டு வரும் இறைவனின் அடியவர்கள் தன்னை நாடி வந்தால் அவர்களுடைய திருவடிகளில் வணங்கி எழுந்து இனிய சொற்களை கூறி அவர்களை வரவேற்று அவர்களுக்கு நல்ல உணவுகளை உண்பதற்கு வழங்கி மேலும் அவர்களுக்கு தேவையான பொருட்களையும் குறைவரக் கொடுத்து அவர்களை மகிழ்வித்து வாழ்ந்து வந்தார் சிறப்புலி நாயனார். மேலும் அவர் தினமும் திருவைந்தெழுத்தினை இடைவிடாமல் சொல்லும் பழக்கத்தை உடையவராக இருந்தார். சிறந்த வேள்விகளையும் தவறாமல் செய்து வந்தார். இவ்வாறு இடைவிடாமல் சிவனடியார்களுக்கு தொண்டுகள் பல செய்தும் வேள்விகள் பல செய்தும் இறைவனுடைய திருவைந்தெழுத்தை மறக்காமல் எந்நாளும் எப்போதும் சொல்லி அவர் முடிவில் இறைவனுடைய திருவடியை அடைந்தார். இறைவனுடைய திருவைந்தெழுத்தை இடைவிடாது சொல்லுவதும் அவருக்குண்டான நற்காரியங்களை செய்வதும் அவருடைய திருவருளை நமக்கு பெற்றுத்தரும். அவருடைய திருவடியை நாம் கண்டிப்பாக அடையலாம் என்பதை இந்த சிறப்புலி நாயனார் வரலாற்றின் மூலம் நாம் உறுதியாக அறியலாம். இறைவனின் திருவடியை அடையலாம் என்னும் உறுதி தன்மையை சிறப்புலி நாயனாரின் வாழ்க்கையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளலாம். பல பேர் இறைவனை வணங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள், உண்மையான அன்புடனும் வணங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நாம் இறைவனின் திருவடியை அடைவோமா அடைய மாட்டோமா என்ற சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு இந்த சிறப்புலி நாயனாரின் வாழ்க்கை வரலாறு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்து அப்படிப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையை அளிப்பதாக உள்ளது.
சர்வம் சிவார்ப்பணம்.